Madhimugam நேயர்களுக்கு வணக்கம். கையில mgr, பாக்கெட்ல ஜெயலலிதான ஊழல்னா என்னன்னே தெரியாத திரு Sengottaiyan அவர்கள் ஊழலை ஒழிப்பதற்காக தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட தவெகவில் இணைந்திருக்கிறார். இவர் இணைஞ்ச உடனேயே அங்கங்க சந்து பொந்துல மரக்கிளைகள்ல இருந்தெல்லாமே Sengottaiyan அவர்கள் ஊழலற்ற மாமனிதர் அப்படிங்கிற ஒரு ஆதரவு குரலையுமே நம்மளால கேட்க முடியுது. அப்படிப்பட்ட ஊழலற்ற மாமனிதர் தான் ஊழலுக்காக நான்கு வருடம் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு. இதே மாமனிதர் தான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கட்சியோட மாநில பொதுச் செயலாளரை காரை ஏத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு கோர முகத்தையுமே தனக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. இப்படி பன்முகங்களை கொண்ட Sengottaiyan அவர்களை பற்றி தான் இந்த பதிவுல விரிவாக பார்க்க போறோம். Welcome to Madhimugam decode. நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், அதுதான் என்னோட நோக்கம் அப்படிங்கிற சபதத்தோட இருந்த திரு Sengottaiyan அவர்கள் கடந்த நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு அந்த நோக்கத்துல தோல்வி அடைஞ்சு அவரோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அதே வீரியத்தோட நவம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு ஊழலை ஒழிப்பதற்காக தமிழகத்தில் புதிதாக பிறந்த ஒரு கட்சி தவெக, தமிழக வெற்றி கழகம். அந்த கட்சியில தன்னோட இருபத்தி ஐந்து வயது இளையவர், இவரோட அரசியல் அனுபவம் தான் அவருக்கு வயது அப்படின்னே சொல்லலாம். அந்த இளவர் முன்னிலையில தாவேகாவினுடைய துண்டை போட்டுக்கொண்டு தவெகவில் இணைந்திருக்கிறார். இவர் இணைந்த உடனேயே அந்த கட்சியோட தலைவர் விஜய் இவருக்காக ஒரு வாழ்த்துரையுமே தெரிவிச்சு ஒரு வீடியோவுமே போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, திரு Sengottaiyan தன்னோட இருபது வயதிலேயே அரசியல் களத்துல குதிச்சாரு. ஆனா நான் அந்த இருபது வயசுல எங்க அப்பாவோட தயவுல தொட்டபேட்டா கொத்து பரோட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய மாமனிதர், அரசியல் எவ்வளவு அனுபவம் மிக்கவர். அவரை இப்போ நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறது வந்து வரவேற்கக்கூடியது, அவரை வாழ்த்தி வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் அவர்களுமே வீடியோ போட்டிருந்தாங்க. அதே இடத்துலதான் Sengottaiyan அவர்களுமே வந்துட்டு ஒரு உறுதிமொழியுமே ஏற்கிறாரு. என்ன ஏற்கிறாரு அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற அந்த சமத்துவத்தை ஏற்று நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்குமே விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழியும் எடுக்கிறாரு. சோ அவரு சொன்ன மாதிரியே விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்ல. சோ என்ன விழிப்புணர்வு அப்படின்னா, Sengottaiyan அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மாமனிதர் அப்படிங்கிறத அந்த நிகழ்விலேயே, தவெகவில இணைஞ்ச அந்த நிகழ்விலேயே நம்மளால தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கறதான் தன்னோட நோக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப நாளாவே பேசிட்டு வந்தாரு. அப்படிங்கிற நிலைமையில ஆப்வியஸா செய்தியாளர்கள் எல்லாருமே பார்க்கும்போது என்ன கேட்பாங்க, இந்த மாதிரி அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாவேகாலவே வந்து இணைஞ்சிருக்கீங்களே, இது என்ன சார் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா கேட்பாங்க தானே. அது கேட்ட உடனே நான் எப்போ அதிமுகவை ஒன்றிணைக்கணும்னு சொன்னேன், நான் வந்து எந்த ஒரு காலக்கெடுவுமே நான் கொடுக்கவே இல்லை, நீங்களா ஊடகங்களா சேர்ந்து அப்படி போட்டுட்டேங்க, இதை எடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு என்னை வெளியே எடுக்கிறதுக்கு, அதனால என்னையும் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாய் கூசாம செய்தியாளர்கள் கிட்டேயே பச்சை போய் பேசியிருக்காரு அப்படின்னா இவர் எப்படிப்பட்ட மாமனிதர் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? உண்மையா என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஹரித்துவா போறேன், அங்க போய் ராமரை தரிசனம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க போய் சீதாராமனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. அது வேற கதை. வந்ததுக்கு அப்புறமா செப்டம்பர் மூணாம் தேதி நான் வந்து மனம் திறந்து பேச போறேன், என்னோட மனசுல இருக்கிறது எல்லாத்தையுமே செய்தியாளர்கள் கிட்ட கொட்ட போறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி, என்ன கொட்ட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பை வைக்கிறாங்க. அந்த சந்திப்புல என்ன சொல்றாரு அப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோட பொதுச் செயலாளரா இருக்காரு. இவர் வந்து அதிமுகவில இருந்து பிரிஞ்சு போனாங்கல்ல, அவங்களை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும், அதுதான் அதிமுகவுக்கு பலத்தை கொடுக்கும். இது இருந்திருந்தா நம்ம இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலையே முப்பது தொகுதிகளை நம்ம ஜெயிச்சிருக்கலாம். இவங்கெல்லாம் பிரிஞ்சு போனதுனாலதான் நம்மளால ஜெயிக்க முடியல, நம்ம ரொம்ப பலவீனமா இருக்கும், இவங்களெல்லாம் சேர்த்தா நம்ம பலமாக்கிருவோம். ஸோ இவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து நாள் நான் காலக்கெடு விதிக்கிறேன் அப்படின்னு Sengottaiyan அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல கொடுத்தாங்க. அந்த சந்திப்பை வந்து நம்ம இப்பவுமே ரீவைண்ட் பண்ணி நம்மளால பார்க்க முடியும். அப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிற காலகட்டத்திலேயே இவர் அதே செய்தியாளர்கள் கிட்ட நான் எங்க சொன்னேன், நீங்க தான் போட்டீங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா இவர் எப்படிப்பட்ட ஆளு, எப்படியெல்லாம் மடைமாற்றுவாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி பாஜகவை சந்திச்சுட்டு வந்துட்டு அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஐடியாவை கொடுத்ததே பாஜக தான். அதிமுகவை பிளவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமே பாஜகக்கெல்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப தங்க கம்பி அவங்க, அவங்கள விட்டா அதிமுகவுக்கு வேற வழி இல்லை, அதாவது நமக்கு வேற வழி இல்லை, அதிமுகவுக்கு பாஜக விட்டா வேற வழி இல்ல, பாஜகவுக்கு அதிமுகவா விட்டா வேற வழி இல்ல அப்படின்னு சொன்னவரு அதுக்கப்புறமா வந்துட்டு இல்ல இல்ல பாஜக இதை சொல்லல, நான் தான் என் பாக்கெட்டுன்னு நினைச்சு உங்க பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரஸ் மீட்டையுமே கொடுத்திருந்தாரு. இப்படி மாத்தி மாத்தி பேசுறது திரு Sengottaiyan அவர்களுக்கு வந்து புதுசு கிடையாது. ஆனா வந்து கட்சி மாறுவது அப்படிங்கிறது இவருக்கு வந்து புதுசு தான். ஏன்னா ஒரு ஐம்பது வருடமா அதிமுகவுல இருக்கிறாரு, இப்போ வந்து தாவேக்காவில போய் இணைஞ்சிருக்காரு. சோ அதுக்காக நீங்க வந்து பாராட்டலாம். ஆனா இருந்தாலும் ஊழலற்ற மாமனிதர், மாமா மனிதர் அப்படின்லாம் நீங்க சொல்றது வந்து கொஞ்சம் ஏத்துக்க தகுந்த தகாதது மாதிரி தான் இருக்கு. அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வந்து nineteen ninety one to ninety six அந்த பிளாஷ்பேக்கு போகணும். Nineteen ninety one to nineteen ninety six இந்த காலகட்டத்துலதான் ஜெயலலிதா முதன்முறையா முதலமைச்சரா பதவி ஏற்கிறாங்க. அந்த அமைச்சரவையில தான் Sengottaiyan அப்படிங்கிறவரு போக்குவரத்து துறை அமைச்சரா முதல் முறையா வராரு. ஸோ இவரு வந்த உடனே ஜீவா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அப்படிங்கிறது ஒரு கார்பரேஷனுக்கு இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை கொடுக்கறதுக்கான ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதை எடுத்த உடனே இதுக்காக அரசுல இருந்து ஒரு நிதி ஒதுக்குவாங்க இல்லையா, அந்த நிதிக்குன்னு அமௌண்ட் வந்து ஒரு விதமா இருக்கு. ஆனா இவங்க வந்து பேப்பர்ல எழுதுவாங்கல்ல, அந்த அமௌண்ட் வந்து வேறையா இருந்திருக்கு. ஸோ இது என்ன அப்படிங்கிறத விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த மாமனிதர் Sengottaiyan அவர்கள் இருபத்தாறு லட்சம் ஊழல் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. சரி, இது தெரிய வந்த உடனே விசாரணை எல்லாம் பண்ணுவாங்களா? ஏன்னா அம்மா ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அம்மாவோட ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு அடிமை அப்படின்னே சொல்லலாம். அவர் மேல எப்படி அவங்க வழக்கு போடுவாங்க? சோ அந்த டைம்ல இது வந்து விசாரணைக்கு வரல. ஆனா தொண்ணூத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நடக்குது. அந்த டைம்ல சிபிசிஐடி வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. டிசம்பர் பதிமூணுல இந்த வழக்கை வந்து ஃபைல் பண்றாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜூலை ஏழுல இந்த வழக்கு வந்து ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு மாறுது. இந்த வழக்குல மொத்தமா தொண்ணூத்தி எட்டு ப்ராசிக்யூஷன் விட்னஸும் ஒன்பது டிஃபென்ஸ் விட்னஸுமே வந்து எக்ஸாமின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கோட ட்ரையல் எல்லாமே வந்து டிசம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நடந்து முடிக்குது. கடைசியா இரண்டாயிரம் ஆகஸ்ட்ல இந்த வழக்கோட தீர்ப்பு வருது. தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, Sengottaiyan அவர்கள் ஊழல் செஞ்சது நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு நாலு வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் இதோட அடிப்படையில இனிமே இவர் வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு தேர்தல்லையே நிற்க கூடாது அப்படிங்கிற ஒரு கொடுமையான தண்டனையும், அரசியல்வாதிக்கு இதை விட கொடுமையான தண்டனை இருக்குமா? சோ அப்படி ஒரு தண்டனையுமே கொடுத்திருக்காங்க. சோ ஊழலுக்காக நாலு வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சவர் தான் இந்த Sengottaiyan. அதுக்கப்புறமா ஜெயலலிதா ஆட்சி மறுபடியும் வரும்போது அவரை விடுதலை செய்யறாங்க. அதுவுமே இன்னொரு கதை. ஸோ இந்த ஊழல் வழக்கு ஒரு பக்கம் இருக்கும்போது இவர் மேல வந்து நிரூபிக்கப்படாத ஒரு கொலை வழக்கு, உண்மையான கொலை வழக்குமே இருக்கு. என்ன அப்படின்னா அதுக்கு நீங்க நைன்டீன் நைன்டி டூக்கு போகணும். ஸோ அந்த காலகட்டத்தில் இவர் வந்து வனத்துறை அமைச்சரா இருக்காரு. அந்த சமயத்துலதான் தருமபுரி மாவட்டத்துல வாச்சாத்தி கிராமத்துல சந்தன மரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விசாரணையை ஜெயலலிதா அம்மையார் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அந்த விசாரணையில வனத்துறை அதிகாரிகளும் சரி மற்ற அதிகாரிகளும் சரி அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களை அடிச்சு துன்புறுத்துறாங்க. பதிமூணு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறாங்க. இந்த மாதிரியான கொடுமைகள் கொடூரங்கள் எல்லாமே அங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை அப்போ எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் இப்போ சிபிஐஎம்மோட மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய இப்போ சண்முகம் அவர்களும் வெளியே எடுத்து பேசுறாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி இன்டர்நெட் வசதி எதுவுமே கிடையாது. மக்களுக்கு தெரியுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருந்துட்டு இருந்தது. அந்த சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் இதை எல்லாத்தையுமே மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சா ஜெயலலிதா அம்மையாரோட அந்த ஆட்சிக்கு வந்து ஆபத்து வந்துரும் இல்லையா? சோ அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி இருந்திருக்காங்க. ஃபீல் பண்ண உடனே இந்த அம்மா ஃபீல் பண்றது Sengottaiyan அவர்களால தாங்கிக்க முடியல. உடனே அங்க இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க, அந்த சண்முகமூர்த்தியும் அண்ணாமலையும் வந்து கார் ஏத்தி ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்றாங்க. இதை பிஎஸ்என்எல்ல வேலை பார்த்த தோழர்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சு அந்த ஆடியோவுமே வெளியாகுது. ஸோ இப்படி ஒரு கொடூரமான கோரமான முகத்தை கொண்டவர் தான் இந்த Sengottaiyan. இந்த முரட்டு பீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய Sengottaiyan இப்போ முட்டாள் பீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவேகாவில போய் இணைஞ்சிருக்காரு. ஏன் முட்டாள் பீஸ்ன்னு சொல்றேன்னா நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க, இதனால நம்ம அரசியல் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாம அடுத்த ஒரு மணி நேரத்துல திருச்சி ஏர்போர்ட்டுக்கு பறந்த அந்த தவெக தலைவர் விஜயோட இவர் இணைஞ்சிருக்காரு. இதே சமயத்துலதான் நம்ம இன்னொரு விஷயத்தையுமே வந்துட்டு உத்து பார்க்க வேண்டியிருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாஜகவோட எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்காக பாடுபடுவேன் அப்படின்னு Sengottaiyan அவர்கள் ஒரு சபதம் எடுத்திருந்தார். சபதத்துல தோல்வி பெறதெல்லாம் இவருக்கு வந்து புதுசு கிடையாது. இருந்தாலும் இப்ப வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெக வெற்றி பெறதுக்காக பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டுமே ஒரு மாதிரி எதிர்மறையா இருக்கு. சோ இந்த முட்டா பீஸும் முரட்டு பீஸும் சேர்ந்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.